ஹாய், ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து இருதயராஜ். நான் வந்து நாட்டுப்புற நாயகன்ற சேனல் வச்சுருக்கேன்னா, சரி மக்களுக்கு ஒரு சில கருத்துக்களை சொல்லலான்னு இது பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எடுத்துக்கோங்களேன். எடுத்துட்டோம்னா அதில் வந்து இடையில இடையில ஆடு வரும். இந்த ஆடுனால ஏகப்பட்ட குடும்பம் வந்து பாதிக்குது. ஒன்று வந்து லோனு, இன்னொன்று வந்து ரம்மி, லோனு ரம்மி, அதை விட்டோம்னா dostho அப்பு, Vibily, அப்படி இப்படின்னு ஏதோ வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இதனால் ஏகப்பட்ட வந்து இளைஞர்களை வந்து பார்த்திங்கன்னா அடிக்ட் பண்ண வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி அப்ளிகேஷனுக்கெல்லாம் எப்படி கவர்மெண்ட் பெர்மிஷன் கொடுக்குது என்னங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் கரெக்டாங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா இது நான் பேசணுங்கிறதுக்காக சொல்லலை, இது வந்து நடக்கிற உண்மை. இப்போ வந்து நான் ஒரு 3 சேனல் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா இடையில இடையில இந்த ஒரு சில ஆடு ஃபேஸ்புக்கில் நம்ம வரும்போது ஃபேஸ்புக்கில் உள்ளே நுழைஞ்சாலே அந்த மாதிரி ஆடுகள் தான். அதான் வந்து தமிழ்நாடு கல்ச்சர் எங்கே போகுதுன்றது தெரியல. ஐயோ, இன்ஸ்டாகிராமுக்குலாம் சுத்தமாக போகவே முடியலைங்க. இன்ஸ்டாகிராமுக்குலாம் உள்ளே போனோம்னா வீடியோ வந்து ரொம்ப மோசமான வீடியோவாக வருது. அதெல்லாம் பேன் பண்ண மாட்டேன்றாங்க, மீதி எல்லாத்தையும் பேன் பண்ணுறாங்க. இது என்னங்கிறது தெரியல. இது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து நல்லா பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நாட்டுப்புற நாயகன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? மக்களுக்கு வந்து நல்லதை மட்டுமே எடுத்துகிட்டு போவோம், தேவையில்லாதது வேண்டாம். நன்றி.